வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நாதன். இன்றைக்கி வந்து இந்த போர்வெல் ஓட்டுறதுக்கான ஒரு விலைவாசி வந்து அந்த சீசன் டைமில் வந்து அதிகமாகுது. அதே வந்து ஆஃப் சீசன், அதாவது இந்த மழை காலங்கள்லாம் வரும்போது வந்து குறைஞ்சிருது. இது எதனால் ஏற்படுது அப்படிங்கிறத வந்து இன்றைக்கி இந்த வீடியோவில் முழுமையான ஒரு தகவலாக பார்த்துருவோம். இது வந்து இந்த விலைவாசி வந்து எதை கொண்டு நம்ம வந்து நிர்ணயிக்கிறாங்க, எந்த மாதிரி அது செயல்படுது அப்படிங்கிறத பற்றின ஒரு புரிதல் இருந்ததுன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு அதில் என்ன பிரச்சனைங்கிறத தெரிஞ்சு போயிடும். இன்றைக்கி வந்து ஒரு போர்வெல் அமைக்கிறதுக்கான செலவினங்கள் வந்து ஒரே நாளில் சில மணி நேரங்களில் வந்து நம்ம கொடுக்கறதுனால அதனுடைய தொகை வந்து பெரிதாக தெரியும். ஏன்னா நம்ம வந்து ஒரு சாதாரணமாக ஒரு வீடு கட்டுறோம் அல்லது மற்ற ஒரு சின்ன சின்ன வேலைகளை செய்கிறோம் அப்படிங்கும்போது அதில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம செலவினங்கள் பண்ணும்போது அது வந்து பெரிய அளவில் செலவு செய்தால் கூட அதை வந்து ஒன்றும் தெரிவிக்காது. ஆனால் அந்த போர்வெல் அமைக்கிறது வந்து அப்படி கிடையாது. ஒரு சில மணி நேரங்கள்லேயே அந்த போர்வெல் பணி வந்து முடிஞ்சிடும். ஆனால் போதிலும் வந்து உங்களுக்கு அதில் வந்து கொடுக்கக்கூடிய தொகை வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். காரணம் என்னென்னு நிறையா பேர் யோசிக்கிறது உண்டு. ஏன் வந்து போர் வண்டி வந்து நாவே போர்வெல் ஓட்டுனாங்கன்னா நிறையா காசு வாங்கிட்டு போயிடுறாங்க, அது எதனால் அந்த மாதிரிலாம் ஏற்படுது அப்படின்ட்டு. இதில் வந்து குறிப்பாக பார்க்க வேண்டியது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு போர்வெல் அமைக்கிறதுக்கான செலவினங்கள் வந்து எப்படியெல்லாம் வருது, அது எதை கொண்டு நிர்ணயிக்கிறாங்க, அது எதனால் வந்து இவ்வளோ செலவினங்கள் ஏற்படுதுங்கிறத வந்து முழுமையாக தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக அதில் உள்ள பிரச்சனைகள் என்னங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். இப்போ வந்து இந்த கோடை காலத்துலலாம் இப்போ கடைசியாக இந்த நான்கு ஐந்து மாதங்கள் வந்து நல்ல கோடை, நிறைய இடங்கள்ல வந்து வறட்சி, பயங்கரமான ஒரு வறட்சி நேரங்களில் வந்து போர்வெல் நிறைய நண்பர்கள் அமைச்சிருப்பாங்க. அப்போ வந்து அதாவது வந்து நம்ம வந்து அந்த செலவினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மற்ற நேரங்களில் நடக்கிறத விட இந்த நேரத்தில் வந்து அதிகமாக அவங்க வந்து செலவழிச்சிருப்பாங்க. கண்டிப்பாக அந்த போர்வெலுக்கான தொகையை வந்து அதிகமாக கொடுத்துருப்பாங்க. காரணம் வந்து நெருக்கடி. அதாவது நமக்கு வந்து இந்த பூமியுடைய நீர்மட்டத்தை வந்து எவ்வளோ ஆழங்களில் இருக்குங்கிறது வந்து நம்மளால் எளிதாக கணிக்க முடியாது. அதை நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். அது வந்து அதில் வந்து எந்த அளவுக்கு உண்மைகள் இருக்குது, எந்த அளவுக்கு பொய் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து நிறைய வீடியோக்களில் வந்து நம்ம அதை வந்து பேசியிருக்கோம். அதே மாதிரி தான் இன்றைக்கி வந்து அந்த போர்வெல் தேவைகள் அதிகமாகும் போது அந்த விலைவாசிகள் வந்து எப்படி கூடுகிறது அப்படிங்கிறத வந்து இன்றைக்கி வந்து முழுமையாக பார்த்துடலாம். ஏன்னா ஒரு போர்வெல் அமைக்கிறதுக்கு வந்து செலவினங்கள்னு எடுத்துட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து சில ஊர்களில் வந்து இன்றைக்கி வந்து நாங்கள் எங்களை சார்ந்த பகுதியில் வந்து இன்றைக்கும் நாங்கள் வந்து அந்த எண்பது ரூபாய் ரேட்டுக்கு தான் வந்து ஓட்டிகிட்ருக்கோம். இந்த அந்த வறட்சி நேரம் போன அந்த நான்கைந்து மாதங்கள் வந்து மற்ற பகுதிகளெலாம் வந்து கடுமையான ஒரு வறட்சி நிலவிய நேரங்களில் வந்து ஒவ்வொரு பகுதியிலையும் வந்து அந்த போர்வெல் அடிக்கு வந்து நூறுரூபா நூற்றி பத்து ரூபா வரையும் கூட போயிருக்கு. இப்போ பக்கமாக இந்த கடந்த இந்த இரண்டு மாதங்களாக இந்த வறட்சி, இந்த மழை வருவதற்கு முன், இந்த கோடை மழை வருவதற்கு முன்னாடி இருந்த ரேட்டு வந்து ரொம்ப உச்சத்துக்கு போய் தான் கீழே இறங்கியிருக்கு. இதற்கான காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, தேவைகள் அதிகமாகும் போது அந்த நெருக்கடியை வந்து பயன்படுத்தி அந்த விலையை வந்து உயர்த்துறது ஒரு வகையான இது. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த போர்வெல் வந்து இப்போ சமீபமாக வந்து கர்நாடகாவில் ஓட்டிய நண்பர்கள்லாம் வந்து நிறைய நண்பர்கள் வந்து அங்கெல்லாம் ஓடக்கூடிய ஒரு ரேட்டை வந்து சொன்னாங்க. கிட்டத்தட்ட கிருஷ்ணகிரி, தருமபுரி, இந்த பக்கம் கன்னியா, இந்த கோயம்புத்தூர், இந்த மாதிரி பகுதிகளெலாம் வந்து இந்த கோடை நேரத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறுரூபா நூற்றி பத்து ரூபாய் வரையுமே ஓடிச்சு. இருந்த போதிலும் நாங்கள் வந்து அந்த விலையை வந்து ஏற்றவே கிடையாது. இது எதன் அடிப்படையில் வந்து இந்த விலையை வந்து இந்த மாதிரி ஒரு மாற்றங்கள் கொண்டுட்டு வராங்க அப்படிங்கிறது வந்து நம்ம முத தெரிஞ்சுக்கணும். அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நமக்கு ஆகக்கூடிய செலவினங்கள், டீசல் செலவினங்கள். எனக்கு வந்து ஒரு அடிக்கு வந்து போர்வெல் அமைக்கணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் எனக்கு வந்து ஒரு எழுநூறு மில்லியாவது டீசல் வந்து கண்டிப்பாக தேவைப்படும். அதே போல் தான் அதில் இருக்கக்கூடிய பிட்டு டூல்ஸு. இன்றைக்கி அந்த பிட்டு டூல்ஸை வந்து எனக்கு ஒரு அடிக்கு வந்து பதினைந்து ரூபாய் அளவுக்கு வந்து நம்ம வந்து அந்த டூல்ஸில் வந்து நாங்கள் போட்டாகணும். அதே மாதிரி எனக்கு இருக்கக்கூடிய லேபர், நான் செய்திருக்கக்கூடிய முதலீடு, இது எல்லாமே கால்குலேட் பண்ணால் கூட எனக்கு வந்து ஒரு அடிக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தைந்து ரூபாய் வரை எனக்கு வந்து செலவு போயிடும். அதில் வந்து மீதம் கிடைக்கிறது என்னமோ ஒரு ஐந்து ரூபாய் கிடைக்கும். ஒரு அடிக்கு வந்து ஐந்து ரூபாய் கிடைக்கும். அதையும் வந்து சில நேரங்களில் வந்து நேரடியாக வந்து தொடர்பு கொள்ளும் போது அதில் நம்ம ஏதாவது ஒரு டிஸ்கவுண்ட் கொடுத்து தான் நம்ம வந்து போர்வெல் அமைச்சிட்ருக்கோம். இன்றைக்கும் வந்து நாங்கள் வந்து அந்த எண்பது ரூபாய் ரேட்டில் தான் வந்து ஓட்டிகிட்ருக்கோம். ஏன்னா அதை விட நாங்கள் வந்து வருடத்திற்கு உயர்த்தவும் இல்லை, குறைக்கவும் இல்லை. ஏன்னா அதை விட குறையும் போது எங்களால் கண்டிப்பாக இது பண்ண முடியாது. ஆனால் மற்ற பகுதிகளில் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறுரூபா நூற்றி பத்து ரூபா வரையுமே அந்த விலையை வந்து உயர்த்திட்டாங்க அப்படிங்கிறது ஒரு எல்லாமே தெரிந்த உண்மை. அது வந்து ஏன் அப்படி செய்கிறாங்க அப்படிங்கும்போது அதில் வந்து என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நிறைய போர்வெல் ஒன்று சேர, அதாவது ஒரே சமயத்தில் வந்து நிறையா போர்வெல் அமைக்கிறதுக்கான தேவைகள் அதிகமாகும் போது அந்த வண்டி கிடைக்காத ஒரு நெருக்கடியை வந்து அதை வந்து அந்த சமயங்களில் வந்து அந்த விலையை வந்து உயர்த்துறது. அதே மாதிரி இந்த போர்வெல் அமைக்க முடியாத, அதாவது மழை காலங்கள்லாம் வந்து வண்டி வாகனங்கள் வந்து நிர்வகிக்கிறதுக்கு ஆகக்கூடிய செலவினங்களெல்லாம் கொண்டுட்டு வந்து அதில் சே ஒன்று சேர இது பண்ணிடுறாங்க. அப்போ வந்து நமக்கு வந்து அந்த டைமில் வந்து கிடைக்கக்கூடிய அமௌண்ட் எடுத்து மற்ற மாதங்களுக்கு ஆவரேஜ் பண்ணி அதை வந்து செலவினங்களில் வந்து பயன்படுத்துகிறாங்க. அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இதில் வந்து போர்வெல் அமைக்கக்கூடிய நேரத்தில் நமக்கு வந்து இந்த செலவினங்களை வந்து கட்டுப்படுத்துறது வந்து ரொம்ப சிரமமான விஷயம். ஏன்னா எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி இருக்காது. கண்டிப்பாக ஒவ்வொரு இடங்கள்லையும் போர்வெல் அமைக்கிறதுக்கான வித்தியாசங்கள் இருக்குது. அதில் வரக்கூடிய பைப்புகளுடைய வித்தியாசங்கள் இருக்குது. இப்போ உதாரணத்திற்கு ஒரு இருபது அடி பைப் வைத்து ஒரு ஐநூறு அடி போர்வெல் அமைக்கிறோம் அப்படின்னோம்னா நமக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாயில் செலவில் முடியுது அப்படின்னா, அதே வந்து ஒரு எண்பது அடி பைப் வச்சு ஐநூறு அடி போர்வெல் இது பண்ணோம்னா கூட இன்னும் ஒரு இருபதாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா போயிடுது. அப்போ அந்த செலவு கணக்கு வந்து எதில் கூடுது அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த பைப்பு மற்ற வகையில் வந்து கண்டிப்பாக கூடிரும். அது மாதிரி ஒரு போர்வெல் மாதிரியே எல்லா போர்வெல்லையும் வந்து ஆவரேஜாக வந்து பைப்பு எண்பது அடி வரையும் வைக்க முடியுமானா வைக்க முடியாது. சில இடங்களில் பத்து அடி வைக்கக்கூடிய பகுதிகளும் இருக்குது, சில இடங்களில் இருபது அடி வைக்கக்கூடிய பகுதிகளும் இருக்குது. அது வந்து நிறைய நண்பர்களுக்கு வந்து அந்த சந்தேகங்கள் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா போர்வெல் வந்து அந்த சீசன் டைமில் வந்து நிறைய நம்மகிட்ட வாங்கிட்டு போயிட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா இன்றைக்கி வாங்குகிற பைசாவை வந்து அந்த போர்வெல் நிறுவனம் வந்து வருடம் முறை செலவு பண்ணி தான் ஆகணும். ஏன்னா அந்த மழை காலங்கள்லாம் வந்து எந்த அளவுக்குமே பனி இருக்காது. இப்போ நிறைய இடங்கள்ல வந்து நல்லா ஓடிட்டு இருந்த இடங்கள் கூட இன்றைக்கி இந்த மழை வந்ததுக்கப்புறம் வந்து போர்வெல் தொழில் ஃபுல்லாக அப்படியே ஸ்தம்பிச்சு நின்றுருக்கு. ஏன்னா அதில் இருக்கக்கூடிய பணியாளர்கள், உங்களுக்கு வந்து ஒரு வாகனம் வச்சுருந்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு யூனிட்டில் கிட்டத்தட்ட என்னோடய யூனிட்டில் ஒரு பத்து பதினோரு பேர் வேலை செய்கிறாங்க. இது ஆட்டோமேஷனாக இருந்தாலும் அதில் வந்து நம்ம பணி வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து நபருக்கான ஒரு பணி அதில் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இப்போ அவங்களுக்கான செலவினங்கள் ஒரு நாளைக்கு அவங்களுக்கு வந்து ஒரு ஆறுலேருந்து ஏழாயிரம் ரூபாய் வரையும் நமக்கு வந்து சம்பளமாகும், சாப்பாட்டு செலவாகும், மற்ற எல்லாமே வந்து நம்ம கொடுக்க வேண்டியது இருக்குது.
அது மாதிரி ஒரு நேரங்களில் தான் வந்து இந்த போர்வெல் வந்து செலவினங்கள் வந்து கூட்டிகிட்டு போகிறது. அது வந்து என்னென்னா, ஒரு போர்வெலுக்கான ஒரு செலவு தொகைன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சராசரியாக வந்து இரண்டு லட்ச ரூபாய் வரைக்கும் கூட செலவாகிடுது. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, கொண்டு போகக்கூடிய ஆழங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் அடி போர்வெல் அமைச்சு அதில் மோட்டர் வந்து போட்டு நம்ம தண்ணி எடுக்கணும்னா குறைஞ்சபட்சம் இன்றைக்கி ஒரு ரெண்டு ரெண்டரை லட்ச ரூபாய் இருந்தால் மட்டும்தான் சாத்தியமாகும். ஏன்னா வந்து ஆழங்கள் அதிகம் போக போக நமக்கு வந்து செலவினங்கள் வந்து கூடிட்டு தான் போகும். இப்போ எங்களை சார்ந்த பகுதியில் வந்து நாங்கள் அதிக ஆழங்கள்லாம் கொண்டு போகிறது கிடையாது. இங்கே வந்து அதிகபட்சமே ஒரு எண்ணூறு அடி வரையும் தான் ஓட்டுறாங்க. அப்போ அதாவது அதுலேயுமே வந்து ஒரு இருபது சதவீதம் மட்டும்தான் அவ்வளோ ஆழங்கள் போகக்கூடிய போர்வெல்லாக இருக்கும். மீதி எல்லாமே இந்த முந்நூறு அடி நானூறு அடியில் ஓட்டுறதுனால வந்து இங்கே பெருசாக செலவினங்கள் வந்து போர்வெல்லில் வந்து அதிகம் வர்றது கிடையாது. இருந்தாலும் சில நேரங்களில் அதுவே வந்து ஒரு பெரிய சுமையாக தான் இருக்கும் கண்டிப்பாக போர்வெல் அமைக்கிறவங்க நண்பர்களுக்கு. இந்த சுமையெல்லாம் வந்து நம்ம வந்து ஒரு தரக்கு நம்ம செய்யும்போது அந்த போர்வெல்லில் கண்டிப்பாக ஒரு சக்ஸஸ் ரேட் நல்லா இருந்தது அப்படின்னாலும் நமக்கு வந்து அந்த ஒரு பெரிய விஷயமா இருக்காது. சில நேரங்களில் ஃபெயிலியர் ஆகும்போது கண்டிப்பாக அது வந்து தேவையற்ற ஒரு செலவினங்களில் வந்து அதிகப்படுத்திக்கிட்டே போகும். அதனால தான் நண்பர்களுக்கு வந்து நான் வந்து போர்வெல் அமைக்கும்போது என்னோடய நிறையா வீடியோக்களில் வந்து நான் வந்து வலியுறுத்தியிருப்பேன், நிறையா ஆழங்கள் அதிகம் கொண்டு போக வேண்டாம். ஏன்னா பூமியில் வந்து ஒரு குறிப்பிட்ட ஆழங்கள் வரையும் தான் தண்ணீர் இருக்குது. ஏன்னா அதுக்கு கீழே வந்து தண்ணீர் கிடையாது அப்படிங்கிறது உண்மை. இது அறிவியல் பூர்வமான உண்மை. அதாவது இந்த தண்ணீர் நீரோட்டம் எப்படி இருக்கும், அது எந்த மாதிரி செல்லும், அது எந்த ஆழத்தில் இருக்கும், அது எந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருக்கும் அப்படிங்கிறத பற்றிலாம் நிறைய வீடியோக்களில் வந்து நான் வந்து இதை பற்றி நான் ஒரு தகவலை வந்து கொடுத்துருக்கேன். அதுபோக நிறைய நண்பர்கள் கேட்கக்கூடிய சந்தேகங்கள், ஒவ்வொரு நாளும் அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சந்தேகங்கள், இந்த விலைவாசியை பற்றி ஏற்பட்டிருக்கக்கூடிய சந்தேகங்கள் எல்லாம் வந்து நிறைய வீடியோக்களை வந்து நம்ம வந்து மேக் பண்ணி போட்டிருக்கோம். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த வீடியோ வந்து இந்த போர்வெல் பற்றின தொழிலை பற்றின ஒரு முழுமையான தகவல் வந்து அதிகம் கிடையாது. அதனால் வந்து நம்ம ஒரு முன்முயற்சியாக தான் இந்த இதையே பணியை கையில் எடுத்தோம். அதனால தான் உங்களுக்கு வந்து இந்த போர்வெல் வந்து என்றைக்கெல்லாம் வந்து நமக்கு வந்து ரேட்டு கூடும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு இந்த ஆஃப் சீசனை தவிர்த்து மற்ற நேரங்களில் வந்து கண்டிப்பாக வந்து போர்வெலுக்கான தொகை வந்து கூடும். ஏன்னா அந்த ஆஃப் சீசனில் வந்து அவங்க வந்து போர்வெல் பாயிண்டே கிடைக்காது அப்படிங்கும்போது அந்த இது எல்லாமே செலவினங்கள் எல்லாமே மைனஸில் இருக்கும். அதை வந்து இந்த சீசன் டைமில் தான் வந்து அதை ஆவரேஜ் பண்ண முடியும். அந்த ஒரு காரணத்தினால தான் வந்து அந்த விலைவாசியை வந்து அந்த டைமில் வந்து உயர்த்துறது. அதே மாதிரி ஒரு போர்வெல் அமைக்கணும், ஒரு தோட்டங்களோ இல்லை ஒரு வீடோ இல்லை ஒரு ஃபேக்ட்ரியோ இல்லை எதுவோ இருந்தாலும் நமக்கு வந்து இந்த கோடை தண்ணீர் பற்றாக்குறை ஏற்பட்டதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு போர்வெல் அமைக்கிறோம்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகளெல்லாம் வந்து நம்ம சந்தித்து தான் ஆகணும். அதற்காக தான் நாங்கள் வந்து வலியுறுத்துறது, தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து போர்வெல் வந்து எல்லா சமயங்கள்லையுமே அமைக்கலாம். இதில் வந்து மழை காலங்களில் அமைக்கிறதுக்கு இந்த கோடை காலங்களில் அமைக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு சில வீடியோக்கள் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அதுலேயும் நிறையா ரெஸ்பான்ஸ் இருக்குது.
நிறைய நண்பர்கள் அதுக்கான சந்தேகங்கள், அவங்களுக்கான ஒரு இதெல்லாம் வந்து கேள்வி நிறைய முன் வச்சதுக்கெல்லாம் கூட நான் நிறைய பதில்கள்லாம் என்னோடய வீடியோக்களில் வந்து கொடுத்துருக்கேன். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த போர்வெல் அமைக்கிறதுங்கிறது இதையுமே நாங்கள் வந்து ஒரு சேவையாக தான் செஞ்சிட்ருக்கோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து நேரடியாக யாருக்குமே போய் உதவி செய்கிற அளவுக்கு நம்ம ஒன்றும் வசதி வாய்ப்போடு இல்லை. கண்டிப்பாக நம்மளும் அடிமட்டத்திலேருந்து ஒவ்வொரு படியாக மேலே கொஞ்சம் கொஞ்சமாக தான் வளர்ந்து வந்திருக்கோம். இன்றைக்கி இந்த தொழிலை வந்து தற்காத்துக்கிறதே வந்து ஒரு பெரிய சுமையாக தான் இருக்குது எங்களுக்கு. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, எங்களுக்கு அடுத்த வரக்கூடிய தலைமுறையினர் கண்டிப்பாக அந்த தொழிலை வந்து மேற்கொள்வாங்களா அப்படிங்கிறது வந்து சந்தேகம்தான். காரணம் இதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அதாவது என்னென்னா, ஒரு வாகனத்தை உருவாக்குறதுலேருந்து அதை வந்து போர்வெல் அமைக்கிற வரையும் இடைப்பட்ட இத்தனை இருக்கக்கூடிய அத்தனை வேலைகளையும் வந்து ஒருங்கிணைக்க தெரிஞ்சால் மட்டும்தான் அந்த போர்வெல் தொழிலை வந்து நடத்த முடியும். இன்றைக்கி லேபர் நம்பி தான் அந்த தொழில் இருக்குது. அதனால் இந்த லேபருங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக இதில் வந்து ரொம்ப அத்தியாவசியமாக இருக்குது. அப்போ அதனோட செலவினங்கள் இருக்குது. அதே மாதிரி இந்த முதலீடு, போர்வெல் மிஷினுடைய முதலீடு, அதுவும் வந்து பெரிய தொகையான ஒரு முதலீடு தான். இது வந்து ஒரு சின்ன அளவில் செஞ்சு அதில் வந்து ஒரு சொற்ப தொகையை போட்டு வந்து இந்த போர்வெல் தொழிலெலாம் செய்ய முடியாது. கண்டிப்பாக இதில் வந்து பெரிய அளவில் பொருளாதாரத்தை வந்து முடக்கணும். அதையுமே வந்து நேரடியாக யாரும் கையில் இருந்தெல்லாம் போட முடியாது. எல்லாமே லோன் தான் வாங்கியிருப்பாங்க. முக்கால்வாசி தொண்ணூறு சதவீதம் வண்டிகள் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா எல்லாம் கம்ப்ளீட்டாக லோனில் தான் இருக்கும். ஒரு பத்து சதவீதம் மட்டும்தான் வந்து லோன் இல்லாமல் ஒரு நிறுவனத்தை வந்து நிர்வகிச்சிட்ருப்பாங்க. இன்றைக்கி நாங்களுமே வந்து ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு ஒருக்கா அந்த கம்ப்ரஸரில் இருந்து எல்லாமே புதுசாக அப்டேட் பண்ணி ஆகணும். ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய பொருள் எல்லாமே வந்து ஒரு குறிப்பிட்ட காலங்கள் மட்டும்தான் இயங்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் அதை ரீப்ளேஸ் பண்ணணும். அந்த ரீப்ளேஸ் பண்ணும்போது ஏற்படக்கூடிய செலவினங்கள் இதெல்லாமே கால்குலேட் பண்ணி தான் வந்து இந்த விலையெல்லாம் வந்து நிர்ணயம் பண்ணுறாங்க. அது மாதிரி ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒரு விலைவாசிகள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். இப்போ வந்து நாங்கள் இருக்கக்கூடிய திருநெல்வேலி, கன்னியாகுமரி, இந்த தூத்துக்குடி, இந்த பக்கம் தென்காசி, இந்த மாவட்டங்கள்லாம் எடுத்துட்டிங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய விலைவாசி வந்து மதுரையில் போனோம்னா கண்டிப்பாக இருக்காது. அதே மதுரையில் இருக்கக்கூடிய விலைவாசி வந்து கண்டிப்பாக சேலம், நாமக்கல், கோயம்புத்தூர் அந்த பகுதியில் இருக்காது. அதே அந்த பகுதியில் இருக்கக்கூடிய விலைவாசி வந்து சென்னை இந்த மாதிரி ஏரியாக்களில் போனீங்கன்னா கண்டிப்பாக மாறுபடும். அதே மாதிரி தொழிலில் வந்து இதில் நிறையா நுட்பங்கள் இருக்குது. இந்த போர்வெல் தொழிலையுமே நிறையா நுட்பங்கள் இருக்குது. ஏன்னா ஒரே மாதிரி நுட்பத்தை வந்து எல்லா இடங்கள்லையுமே வந்து பயன்படுத்த முடியாது. ஏன்னா ஒவ்வொரு ஊர்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியான ஒரு தொழில்நுட்பம் வந்து மாறும் கண்டிப்பாக. அப்போ அதுக்கான செலவினங்கள் வந்து ப்ளஸ் ஆர் மைனஸில் கண்டிப்பாக இருக்கும். இப்போ வந்து இப்போ தஞ்சை மாவட்டத்தை எடுத்துக்கோங்க, டெல்டா மாவட்டங்கள், சென்னை போன்ற பகுதிகளெலாம் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நாகர்கோவில், கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து நாகர்கோவில் அந்த மாதிரி சில இடங்கள்லாம் எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த போர்வெல் அமைக்கக்கூடிய முறையே வேறு மாதிரி வேறுபடும். அப்போ அந்த போர்வெல் அமைக்கிறதுக்கான செலவினங்கள் வந்து கண்டிப்பாக வந்து ரொம்ப அதிகமாக தான் இருக்கும் மற்ற பகுதியில் வந்து கம்பேர் பண்ணும்போது. ஏன்னா ஒரு போர்வெல் வந்து ஆயிரம் அடி போர்வெல் அமைக்கிறதுக்கு நமக்கு வந்து இன்றைக்கி அதிகபட்சம் ஒரு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் இருந்ததுன்னா முடிச்சிடலாம். அதே அந்த பகுதிகளில் வந்து ஒரு ஐநூறு அடி போர் அமைக்கிறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கண்டிப்பாக தேவைப்படும். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அங்கே வந்து இந்த பைப்பு கேசிங் இதெல்லாம் வந்து அதிகமாக செலவினங்கள் வரும். அதே மாதிரி அந்த மெத்தேடு வந்து ட்ரில்லிங் மெத்தேடும் வந்து வேறு வேறுபடும். நம்ம நார்மலாக இருக்கக்கூடிய பகுதியை விட மற்ற பகுதியில் ஓட்டுற மாதிரி இல்லாமல் அங்கே வந்து கேலிக்ஸ் முறையில் வந்து அதை போர்வெல் அமைக்க வேண்டிய ஒரு இது, சைடில் வந்து பபுள் பேக்கிங் இந்த மாதிரி எல்லாம் நிறையா ஒரு டெக்னிக்கல் ஃபியூச்சர்ஸ்லாம் அதில் இருக்குது. அப்படிங்கும்போது அந்த இடத்துங்கள்லாம் வந்து ஒரு போர்வெல் அமைக்கிறது வந்து கண்டிப்பாக வந்து செலவினங்கள் வந்து அதிகமாகிட்டு தான் போகும். அதே மாதிரி எல்லோரும் வந்து போர்வெல் அமைக்கும்போது இவ்வளோ ஆழங்களில் தண்ணீர் வரும் அப்படின்னு சொல்லி ஒரு எதிர்பார்ப்போடு தான் நம்ம செய்கிறோம். சில நேரங்களில் வந்து அது நம்ம எதிர்பார்த்த அடி ஆழத்திற்கு முன்னையே கூட சில நேரங்களில் தண்ணீர் வந்து அந்த இடத்துல வந்து இருந்தது அப்படின்னா வந்துடுது. அதே வந்து சில நேரங்களில் வந்து அந்த போர்வெல் ஆழங்கள் கூடிட்டு போகும்போது கண்டிப்பாக அந்த போர்வெலுக்கான செலவினங்கள் வந்து கண்டிப்பாக ரெட்டிப்பாகிட்டே தான் போகும். அப்போ வந்து நம்ம ஒரு எஸ்டிமேட் பண்ணியிருக்கிறோம், இப்போ இன்றைக்கி ஒரு ஐம்பதாயிரம் ரூபாயில் ஒரு போர்வெல் அமைச்சிடணும்னு சொல்லிட்டு ஒரு நபர் வந்து முயற்சி செய்யும்போது அந்த ஆழத்தை வந்து அதிகப்படுத்தும் போது கண்டிப்பாக அதுக்கான செலவினங்கள் வந்து அதிகமாகிட்டு தான் போகுது. அப்போ வந்து அது வந்து தேவையற்ற சுமைகளாக தான் உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி இந்த கோடை காலங்களில் வந்து நம்ம இந்த நீர் மேலாண்மை பற்றி நிறைய வீடியோக்கள்லாம் போட்டிருக்கோம். நமக்கு வந்து தண்ணீர் எங்கேருந்து வருது, அது எப்படி உற்பத்தி ஆகுது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு சில வீடியோக்கள் வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த மழைக்காலங்களில் கிடைக்கக்கூடிய தண்ணீர் தான் வந்து பூமி உறிஞ்சி வச்சு அதை வந்து நம்ம திரும்ப போர்வெல் மூலமாக நம்ம எடுக்கிறோம். இப்போ அந்த போர்வெல் நம்ம அமைக்கக்கூடிய பகுதியில் வந்து எவ்வளோ மழைகள் வந்து நமக்கு வந்து கணக்கு மழை பெய்திருக்கோ அதை பொறுத்து தான் நமக்கு வந்து தண்ணீர் வந்து நமக்கு ஆழங்கள் எவ்வளோ குறைவாக கிடைக்கிது, ஆழங்கள் போய் கிடைக்குதுங்கிறத பொறுத்து இருக்குது. அதே மாதிரி பூமியில் இருக்கக்கூடிய நீர் சேமிப்பு ஃபுல்லாக வந்து நம்ம உறிஞ்சி ஒவ்வொரு நாளும் எடுத்துக்கிட்டே இருக்கோம். அதனால தான் நம்ம வந்து நிறைய வீடியோக்களில் சொல்கிறது என்னென்னா, தேவையில்லாமல் ஆழங்கள் அதிகப்படுத்தாதீங்க. ஏன்னா அந்த போர்வெல் பொறுத்தவரையும் இது வந்து ஒரு எப்படி சொல்கிறதுன்னா ஒரு வகையில் இது ஒரு போதை மாதிரி தான். ஏன்னா ஒரு போர்வெல் அமைச்சு அதில் வந்து நமக்கு சரிவர தண்ணீர் இல்லைன்னா உடனே நம்ம அடுத்தடுத்த முயற்சி எடுத்துக்கிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக அதில் வந்து பெரிய அளவில் பொருளாதாரத்தை வந்து லாக் பண்ணிடும். நிறைய இடங்கள்ல நாங்கள் வந்து போர்வெல் அமைக்கும் போது பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஒரு எஸ்டிமேட் பண்ணியிருப்பாங்க, ஒரு முந்நூறு அடியிலிருந்து ஒரு ஐநூறு அடி ஓட்டலாம், முந்நூறு அடி ஓட்டலான்ட்டு அவங்க தொகையை வந்து ரெடி பண்ணியிருப்பாங்க. ஆனால் அந்த நேரங்களில் வந்து அவங்கக்கிட்ட வந்து அந்த இடத்துல வந்து அவங்க நினைத்த அளவுக்கு தண்ணீர் இல்லைன்னா ஆழப்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும்போது அந்த மீதி தொகையை வந்து அவங்களால கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை கூட வந்துடும். அது சில நே நேரங்களில் வந்து நமக்கு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஃபீல்டு ஒர்க்கில் நிறைய அனுபவங்கள், ஏகப்பட்ட அனுபவங்களை நான் வந்து நேரடியாக பார்த்துருக்கேன். ஏன்னா அவங்கக்கிட்ட வந்து அந்த எஸ்டிமேட் அமௌண்ட்டுக்கு மேலே அவங்க கொடுக்கும்போது கண்டிப்பாக அவங்ககிட்ட காசு இல்லைங்கும்போது அவங்க வந்து என்ன செய்கிறதுங்கிற ஒரு பதட்டம், ஒரு குழப்பங்கள்லாம் அதிகமாக வரும். அந்த மாதிரி நேரங்கள்லாம் வந்து நம்ம வந்து முடிந்த அளவுக்கு எங்களுடைய லாபத்தில் வந்து குறைச்சி ஏதோ அவங்களால முடிந்த தொகையை வந்து நம்ம அவங்கக்கிட்ட வாங்கிட்டு வரதான் செய்கிறோம். ஏன்னா நம்ம வந்து எல்லா இடத்துலையும் நாங்கள் வந்து இந்த ரேட்டுக்கு கம்மியாக வாங்க மாட்டோம் அப்படின்லாம் வந்து நம்ம கட்டாயப்படுத்தக்கூடிய ஒரு தொழில் இல்லை. ஏன்னா இந்த அரசாங்கமும் வந்து இன்னும் இந்த தொழிலெல்லாம் வந்து ஒரு முறைப்படுத்துதல்லாம் எதுவுமே கிடையாது. போர்வெல் வந்து எப்படி அமைக்கலாம், எவ்வளோ ஆழங்கள் அமைக்கலாம், என்ன ரேட்டுக்கு இது பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு இதுவுமே கட்டுப்பாடு கிடையாது. அதனால் வந்து ஒவ்வொரு இடத்துல அவங்கவுங்க இடையில இருக்கக்கூடிய மனிதர்கள் சில தேவையற்ற நபர்கள்லாம் உள்ளே புகுந்து அந்த விலைவாசியை வந்து உயர்த்துறதும் அதை வந்து குறைக்கிறதும் எல்லா இதுவும் மற்ற லாபியெல்லாம் நடக்க தான் செய்யுது. அது வந்து போர்வெல் தொழிலை பொறுத்தவரையும் என்றைக்குமே வந்து நம்ம வந்து ஒரு வாகன உரிமையாளரோ இல்லை ஒரு போர்வெல் கம்பெனியோ நேரடியாக வந்து தொடர்பு கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கான ஒரு நோக்கமும் இதுதான். ஏன்னா வந்து தேவையில்லாத ஒரு நபரை வந்து உள்ளே வரும்போது அவருக்கான ஒரு லாபத்தையும் அதில் வைப்பார். ஏன்னா ஒரு முதலீடு செய்த நபரோ இல்லை அந்த போர்வெல் அமைக்கக்கூடியவங்களுக்கோ அதில் வந்து பெரிய அளவுக்கு பலன் இருக்காது. ஆனால் அந்த இடைப்பட்ட மனிதர்கள் வந்து எடுத்துகிட்டு போகிற தொகை வந்து பெருசாக தான் இருக்கும். அதனால் வந்து இந்த விலைவாசிகள்லாம் வந்து இந்த மாதிரி தான் நமக்கு வந்து உயர்ந்துட்டு போகுது. ஏன்னா வந்து ஒரு கோடை காலங்களில் போர்வெல் அமைக்கிறதுக்கு வந்து நிறையா முயற்சிகள் எடுக்கிறதுனால தான் நமக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் வருது. நம்ம வந்து ஒரு ப்ரீ பிளான்டாக வந்து மற்ற நேரங்களில் வந்து போர்வெல் வந்து அமைச்சு நம்ம அதை வந்து சரியாக பயன்படுத்தினோம்னா கண்டிப்பாக அந்த விலைவாசிகள்லாம் வந்து குறைக்க முடியும். அதே மாதிரி நிறைய இடங்கள்ல நம்ம போர்வெல் அமைச்சிட்டு வரோம். அந்த இடங்கள்லாம் சில நேரங்கள்லாம் நான் போர்வெல் அமைச்ச இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா அவங்களால பைசா கொடுக்கவும் காசு வந்து அவங்க எதிர்பார்த்ததோட ஆழங்கள் அதிகமாக போயிருக்கும். அப்போ அவங்க கையில் காசு இருக்காது. சில அது மாதிரி நிறைய அனுபவங்கள் அதெல்லாம் நிறைய என்னுடைய ஃபீல்டில் வந்து நான் வந்து நிறையா இதெல்லாம் அனுபவிச்சிருக்கேன். அந்த மாதிரி சில நேரங்களில் வந்து நம்ம சில விஷயங்களை வந்து நம்மளும் விட்டு கொடுத்து தான் வந்து வாங்க வேண்டியது இருக்கும். ஏன்னா வந்து எல்லா இடத்துலையும் எல்லார்கிட்டையும் வந்து நிறைய பணம் வச்சுட்டுலாம் யாரும் போர்வெல் ஓட்டுறது கிடையாது. அவங்க ஒரு தொகையை வந்து எதிர்பார்த்து இந்த அளவுக்கு தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணி ரெடி பண்ணியிருப்பாங்க. ஆனால் அதுக்கு மேலே வந்து செலவாக இருக்கும். அவங்களால அந்த டைமில் கொடுக்க முடியாத ஒரு பதட்டங்கள் ஏற்படும் அவங்களுக்கு. அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்திலலாம் வந்து நம்மளும் வந்து கொஞ்சம் அவங்களுக்கான நம்மளுடைய தொகையில் வந்து லாபம் இல்லைனாலும் பரவாயில்லன்னு சில நேரங்கள்லாம் வந்து பைசா வாங்கிட்டு வந்திருக்கேன். அதே மாதிரி ஒரு சில போர்வெல்லாம் வந்து போர்வெல் அமைச்சிட்டு அவங்க வந்து இந்த தொகையை கொடுக்கும்போது அதை பிரித்து பிரித்து கொடுக்கும்போது அதை வந்து நாங்களும் சரிவர பயன்படுத்த முடியாது. ஏன்னா நமக்கு வந்து இன்றைக்கி ஒரு டீசல் பங்குலேயே டீசல் பிடிக்கிறனால குறைஞ்சபட்சம் ஒரு போர்வெல் வாகனத்துக்கு ஒரு நாளைக்கு ஆயிரம் லிட்டர் டீசல் இருந்தால் மட்டும்தான் இயக்க முடியும். அப்போ வந்து நம்ம அந்த தொகையை வந்து நம்மளால் வந்து சரி சரிவர கொடுக்க முடியாத சூழ்நிலை ஏற்படும் போது அந்த பிரச்சனை எங்களுக்கும் வந்து பெரிய பிரச்சனையாக தான் இருக்கும். ஏன்னா ஏன்னா இன்றைக்கி வந்து இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எல்லாத்துட்டையுமே கடன் வந்து முழுமையாக எதிர்பார்க்க முடியாது. அவங்களால என்ன அவங்க சக்திக்கு கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு தான் கொடுப்பாங்க. அதுக்கு மேலே நம்ம வந்து அந்த தொகையெல்லாம் நம்ம வந்து கையில் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் போட்டு அந்த டீசல் வந்து மெஷினை ரன் பண்ண முடியும். அது மாதிரி இது ரன்னிங் காஸ்ட்டுங்கிறது வந்து போர்வெல் தொழிலை பொறுத்தவரையும் மிக அதிகமாக இருக்கிறதுனால இதில் வந்து நிர்வகிக்கிறதுங்கிறதும் கொஞ்சம் பெரிய சிரமமான ஒரு விஷயந்தான். அதனால் வந்து இந்த வாய்ப்புகள் கிடைக்கும் போது இந்த விலைவாசியை வந்து உயர்த்திக்கிறதுங்கிறது இதனால் ஏற்படக்கூடிய ஒரு ப பிரச்சனை தான் ஒழிய மற்றபடி வந்து யாரும் வந்து இதில் வந்து ஒரு இருபது ரூபா லாபம் முப்பது ரூபா லாபம் ஒரு அடிக்கெல்லாம் வச்சு எடுத்துகிட்டு போக போகிறது கிடையாது. அதிகபட்சம் நமக்கு வந்து ஒரு ஐந்து சதவீதம் வந்து மார்ஜினாக கிடைக்கும், அவ்வளோதான். ஏன்னா இன்றைக்கும் நாங்கள் வந்து இந்த ரேட்டுக்கு வந்து ஏன் செய்கிறோம், ஏன் உயர்த்தலை அப்படின்னா நம்ம வந்து ஆரம்பத்துலேருந்தே நம்ம இந்த இடங்களில் விட்டு நம்ம வெளியே போனது கிடையாது. மற்ற வாகன உரிமையாளர் மாதிரி எல்லா இடங்கள்லையும் போய் நம்ம தொழில் செய்கிறது கிடையாது. நம்ம பகுதியை தவிர்த்து நம்ம வெளியே போய் செய்யாதனால நம்ம இந்த இடத்துல வந்து ஒரு நிர்ணயம் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி திடீர்னு ஒரு இருபது ரூபாயை நம்ம வந்து அதிகப்படுத்தி கேட்டோம்னா கண்டிப்பாக அவங்களால கொடுக்க முடியாது. ஏன்னா அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் சூழ்நிலையை இதெல்லாமே பொறுத்து தான் நம்ம வந்து இந்த விலைவாசியை வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். இன்றைக்கும் வந்து நம்ம வந்து இந்த ரேட்டை வந்து இந்த மழை காலங்கள்லேயும் நம்ம உயர்த்துறது கிடையாது, குறைக்கிறதும் கிடையாது. அதே மாதிரி கோடை காலங்கள் வந்தாலும் நிறைய வந்து உயர்த்தி நம்ம வந்து ரேட்டு போட்டு நிறையா வாங்குறதும் கிடையாது. எப்பயும் நார்மலாக இருக்க மாதிரி அந்த ரேட்டில் தான் வந்து நம்ம இன்றைக்கும் போர்வெல் செஞ்சிட்ருக்கோம். சில பகுதிகளில் வந்து அந்த சூழ்நிலையும் அந்த சந்தர்ப்பத்தையும் பயன்படுத்தி கொஞ்சம் அந்த விலை உயர்வெல்லாம் ஏற்படுத்திக்கிறாங்க. மற்றபடி நார்மலாக வந்து இந்த கோ கோடை காலங்கள்லாம் முடிஞ்சு நார்மலாக மழை காலங்கள் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்தந்த ஏரியாவில் அதுவாக படிப்படியாக குறைஞ்சு தான் போர்வெல் ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கும் வந்து அந்த நூறுரூபா நூற்றி பத்து ரூபா ஓடின பகுதிகளிலுமே இன்றைக்கி எண்பது ரூபா அளவுக்கு கொண்டுட்டு வந்துட்டாங்க. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த தேவைகள் குறைஞ்சிருச்சு. அதனால் வந்து சரிவர பாயிண்ட்டுகள் கிடைக்காத ஒரு காரணத்தினால அந்த ப பழைய ரேட்டுக்கே வந்துருச்சு. இது இந்த மாதிரி ஒரு சில காரண காரணங்களால் மட்டும்தான் நமக்கு வந்து இந்த விலை வந்து உயர்றதுக்கான ஒரு பிரச்சனையாக இருக்குது. மற்றபடி வந்து இதில் வந்து விலை வந்து உயர்றதுக்கு வேறு வாய்ப்புகளே கிடையாது. அதே மாதிரி இப்போ அந்த ஒரு போர்வெல் அமைக்கிறதுக்கு இந்த செலவினங்கள்னு நான் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு அடிக்கு வந்து நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு எழுபது எழுபத்தைந்து ரூபாய் செலவு செஞ்சால் மட்டும்தான் நம்ம வந்து ஒரு அடி போர்வெல் அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி வந்து நம்ம எண்பது ரூபாய்க்கு ஓட்டும் போது நமக்கு அதில் கிடைக்கக்கூடியது ஒரு அஞ்சு ரூபாய் மார்ஜின் கிடைக்கும். அந்த அஞ்சு ரூபாயிலையுமே நம்ம வந்து முழுமையாக நமக்கு அஞ்சு ரூபாய் கிடைக்குமானா சில நேரங்களில் கிடைக்கலாம். சில நேரங்களில் வந்து நம்ம ஒரு போர்வெல் ஓட்டிட்டு நஷ்டத்துலேயும் வரலாம் கண்டிப்பாக. ஏன்னா என்னுடைய அனுபவத்திலே நிறையா போர்வெல் வந்து அந்த மாதிரி நஷ்டப்பட்டு வந்திருக்கேன். உதாரணத்திற்கு என்னுடைய நாங்கள் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் வந்து ஒரு ஒரு சமூ ஒரு மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒரு சமூகம். அவங்க வந்து அதை வந்து நம்ம அதெல்லாம் ஜாதி பேரையோ இல்லை இதை பற்றியோ மதத்தை பேரையோ வந்து நம்ம நம்மளோட வீடியோக்களை எங்கேயுமே சொல்கிறது கிடையாது. அவங்களுக்கு வந்து ஒரு அரசாங்க வீடுகள் வந்து ஒதுக்கீடு பண்ணி கொடுக்குறாங்க. அதில் வந்து அவங்க வந்து ஒரு போர்வெல் அமைச்சா அவங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஒரு உதவியாக கேட்கும்போது நம்ம வந்து ஒரு போர்வெல் போய் அமைச்சு கொடுக்குறோம். அப்போ வந்து அவங்கக்கிட்ட வந்து நான் காசு வந்து எதிர்பார்த்து நான் வந்து கண்டிப்பாக போகலை. இருந்த போதிலும் ஏதாவது ஒரு டீசலுக்காவது நம்ம பைசா கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிருந்தோம். ஆனால் அங்கே போய் அந்த போர்வெல் அமைச்சிட்டு எல்லாமே அவங்க வந்து ஒரு குழுவாக சேர்ந்து அவங்கக்கிட்ட இருந்த தொகையெல்லாம் சேர்த்து கொஞ்சம் ஒரு சிறு தொகையை கொண்டுட்டு வந்து கொடுத்து ஏதாவது பார்த்து செஞ்சு கொடுங்க அப்படின்னாங்க. அப்போ என்னுடைய தந்தையார் சொன்ன ஒரு விஷயம், இந்த தண்ணீருக்காக தான் வந்து இவ்வளோ போர்வெல் அமைச்சிட்ருக்கோம், இதை வந்து ஒரு சேவையாக இருந்துட்டு போதும், அவங்கக்கிட்ட ஒரு பைசா கூட வாங்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தார். அதனால் வந்து கஷ்டப்படக்கூடியவங்கக்கிட்ட வந்து நம்ம மேலும் மேலும் கஷ்டத்தை வந்து அதிகப்படுத்தணும்னு நோக்கம் நம்மக்கிட்ட கிடையாது. ஆனால் என்ன மாதிரியே எல்லாருமே யோசிப்பாங்களா அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடையாது. சில நேரங்களில் வந்து அந்த மாதிரி நஷ்டத்தோடையுமே வந்து போர்வெல் ஓட்டி முடிச்சுட்டு வந்திருக்கோம். ஏன்னா அந்த செலவினங்கள் வந்து அது வந்து எனக்கு வந்து அது ஒரு நஷ்டம் கிடையாது. கண்டிப்பாக அது வந்து ஒரு சேவை, என்னால் முடிந்த ஒரு சேவை. ஏன்னா நேரடியாக எல்லாருமே போர்வெல் அமைச்சு நிறைய தண்ணீர்லாம் எடுத்து எல்லாத்துக்கும் கொடுக்குற அளவுக்குலாம் இன்றைக்கி யார்கிட்டையும் காசு கிடையாது. அது மாதிரி ஒரு சின்ன சின்ன ஒரு சூழ்நிலைகளில் ஏற்படக்கூடிய நஷ்டங்கள் அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் இதெல்லாம் வந்து இந்த தொழிலை வந்து சர்வே பண்ணணும்னா கண்டிப்பாக இன்றைக்கி இந்த விலைவாசி இருந்தால் மட்டும்தான் முடியும். அதனால் வந்து நம்ம போர்வெல் அமைக்கிறதுங்கிறது ஒரு நான்கு ஐந்து மணி நேரத்தில் முடிகிறதுனால நம்ம ஒரு பெரிய தொகையை வந்து கொடுக்குற மாதிரி நம்ம இது பண்ணுறோம். இது வந்து ஒரு லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டு தான் இன்றைக்கி வந்து ஒரு போர்வெல் அமைக்கிறதுமே. அதை வந்து ஒரு சரியான நபர் சரியான நேரத்தில் சரியான இடத்துல வந்து போர்வெல் அமைக்கும் போது நமக்கு வந்து இந்த செலவு இந்த மாதிரி வரக்கூடிய நஷ்டங்கள் எல்லாம் வந்து தவிர்க்க முடியும். அதே மாதிரி இந்த வறட்சியான நேரங்கள் எல்லா நேரங்கள்லையுமே வந்து இந்த விலைவாசி உயர்றது கிடையாது. இந்த வறட்சியான நேரங்கள் அந்த நேரங்களில் வந்து ரொம்ப தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படுது அப்படிங்கிறதுக்காக வந்து நிறையா போர்வெல் அமைக்கணுங்கிற ஒரு முயற்சி ஏற்படும் போது தான் இந்த விலைவாசிகள்லாம் வந்து விண்ணை தொட்டுட்டு மீண்டும் திரும்ப வருது. அப்போ வந்து இதில் வந்து யார் நஷ்டப்படுறாங்க அப்படின்னா அந்த அவசரத்தை யாரெல்லாம் வந்து இது பண்ணுறாங்களோ அந்த அவசரத்தை வந்து அவங்க பயன்படுத்தி அந்த விலைவாசியை வந்து உயர்த்துறாங்க. மற்ற நேரங்களில் அது நார்மலான இதுக்கு வந்துடுது. இது மாதிரி நிறைய காரணங்கள் இருக்குது. இந்த மாதிரி காரணங்கள் எல்லாம் அடுக்கிட்டே போனோம்னா அது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் காரணங்களை வந்து நம்ம கண்டிப்பாக இந்த போர்வெல் தொழிலில் சொல்ல முடியும். இது மாதிரி தான் நண்பர்களுக்கு நம்ம இன்றைக்கும் சொல்லிகிட்டு இருக்கிறது, தேவையில்லாமல் ஆழங்கள் அதிகமாக ஓட்ட வேண்டாம். தண்ணீர் இல்லாத பகுதியில் திரும்ப திரும்ப அந்த இடத்துலையே முயற்சி செய்ய வேண்டாம். வெவ்வேறு இடங்களில் முயற்சி பண்ணுங்க. அதே மாதிரி ஒரு விலைவாசி வந்து கண்டிப்பாக இன்றைக்கி வந்து அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தை அணுகி நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அதெல்லாம் வந்து ஒரு பேப்பர் கால்குலேஷன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து போர்வெல் அமைங்க அப்படின்னு தான் நம்ம வந்து எல்லாமே வலியுறுத்துகிறோம். அது மாதிரி தான் என்னோடய வீடியோக்களுமே இதே மாதிரி தான். இந்த நோக்கத்திற்காக தான் இந்த சேனலையே வந்து நடத்திட்டு இருக்கோம். இப்போ இன்றைக்கி இதில் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வரவேற்பு கண்டிப்பாக நண்பர்கள் கொடுக்கக்கூடிய ஒரு வரவேற்பு ஒரு அபாரமான வரவேற்பு. ஏன்னா நாங்கள் இந்த இந்த போர்வெலுக்கான இந்த சேனலை வந்து நாங்கள் இப்போ வந்து ஒரு ஒரு வருட காலமாக தான் வந்து நான் வந்து இப்போ நிறையா வீடியோக்கள் அப்லோட் பண்ணிட்டு வரேன். இது மாதிரி புதிய புதிய வீடியோக்களை மேலும் மேலும் கண்டிப்பாக வந்து உங்களுடைய ஆதரவோடு திரும்ப திரும்ப நாங்கள் வந்து நிறையா விஷயங்களை கொண்டுட்டு வந்து உங்களோட சேர்ப்போம். தொடர்ந்து பாருங்கள் நண்பர்களே. நன்றி.